Welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மாந்தோப்பில் பேத்திக்கு உதவிய தாத்தா. வாங்க story எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சிறிய கிராமத்தில் பழைய பேங்கில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. அந்த வீட்டில் தாத்தா ராமையா, 75 வயசு, அனுபவம் கொண்ட ஒரு மனிதர், தனது பேத்தி ரேவதியுடன் வாழ்ந்து வந்தார். ரேவதி ஒரு நகர பள்ளியில் படித்தவர். கோடை விடுமுறையை கழிக்க தாத்தா வீட்டுக்கு வந்திருந்தார். தாத்தா வீட்டின் பின்புறம் ஒரு பெரிய மாந்தோப்பு இருந்தது. வாழை, மாமரம், முருங்கை, பப்பாளி, தேங்காய் மரங்கள் என்று எல்லா வகை மரங்களும் அங்கே இருந்தன. அந்த மாந்தோப்பும் தாத்தாவுக்கு உயிரானது. நாள்தோறும் விடியற்காலை எழுந்து செடி கொடிகளை பார்க்கவே அவர் வாழ்க்கை. ரேவதி முதலில் அந்த விவசாய வாழ்க்கையோடு பழக முடியாமல் சற்று தயங்கினார். ஆனால் ஒரு நாள் தாத்தா சொன்னார், மணிக்கட்டு பார், இங்கே பூமிக்கே சுவாசம் இருக்கு. ஒவ்வொரு மரமும் பேசுது. நீ கவனமா இருந்தா அது சொல்றத கேட்க முடியும். அந்த வார்த்தைகள் ரேவதியின் உள்ளத்தில் பதிந்தன. அதே நாளிலிருந்து தாத்தாவுடன் தோட்டத்துக்கு செல்ல ஆரம்பித்தார். தோட்டத்தில் வேலை என்பது சுலபமானது இல்லை. தண்ணீர் பாய்ச்சல், கழிவுகளை அகற்றுதல், பழங்கள் பறித்தல், முல்லை பயிர்கள் மீது கம்பி கட்டுதல் என்று பட்டியல் முடிவதில்லை. தாத்தா ஒரு முறை கூட சோர்ந்து போவதில்லை. அவருடைய வேலைகளை செய்யும் விதமும் ஒவ்வொரு மரத்தையும் பிள்ளை என நேசிக்கும் பாணியும் ரேவதியை வியக்க வைத்தது. ஒரு நாள் ஒரு பெரிய புயல் வரும் அபாயம் என வானிலை அறிவிப்பு அறிவித்திருந்தது. மக்கள் அனைவரும் மரங்களை வெட்டி கொண்டு புயலை சமாளிக்க முயன்றனர். ஆனால் தாத்தா மட்டும் தனக்கு சொந்தமான மரங்களை வெட்டாமல், இவங்க எனக்கு பிள்ளை மாதிரி, அவங்க கொடுக்கிற காய்கறி பழம்தான் நம்ம ஜீவனே, இவங்க உயிர் இறக்கணும் என்று கூறினார். தோட்டம் முழுவதும் தகுந்த முறையில் தண்ணீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. மரங்களை சுற்றிலும் தாத்தாயின் அரிவாள், கம்பிகள், பாறைகள் வைத்து பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ரேவதி தாத்தாயுடன் இரவு முழுக்க விழுந்து கொண்டே மழை பெய்ததை பார்த்தார். காலை வந்தபோது புயல் பல மரங்களை சாய்த்து விட்டது. ஆனால் தாத்தா காத்து வளர்த்த மரங்கள் சிறிது சேதத்துடன் தப்பியிருந்தன. அந்த அனுபவம் ரேவதியின் வாழ்க்கையையே மாற்றியது. அடுத்த சில வாரங்களில் ரேவதி தாத்தாவிடமிருந்து விவசாயம் பற்றி பல விஷயங்களை கற்றுக்கொண்டார். நிலத்தின் இயற்கை சுழற்சி, உரமிடும் முறை, பசுமை சேமிப்பு, விதைகள் பற்றிய அறிவு, பல்லுயிர் வாழ்வின் ஒற்றுமை என அனைத்தையுமே கற்றுக்கொண்டார். மாணவியாக இருந்த ரேவதி அந்த விடுமுறையின் முடிவில் ஒரு முடிவெடுத்தாள். தாத்தா, நான் பயாலஜி படிக்கணும். இயற்கையை புரிந்து விவசாயிகளுக்கு தேவைப்படும் அறிவு உருவாக்கணும். நீங்க காட்டினது போல மரங்களை வாழ்க்கையாக பார்ப்பதை கற்றுக் கொடுத்து, அதுதான் எனக்கு தாராளமான வாழ்க்கை நெறி. தாத்தாவின் கண்களில் கண்ணீர். அதுவே அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, பாரம்பரிய அறிவும் இயற்கை வாழ்க்கையும் நம்மை மாற்றும். தாத்தா பேத்திக்கு ஒரு விவசாய பாடம் அளிக்கவில்லை, ஒரு வாழ்க்கை நெறியை கற்றுக் கொடுத்தார். அந்த நெறிதான் உலகத்திற்கு இன்று மிக முக்கியமானது. இயற்கையுடன் இணைந்த வாழ்வு.